ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் நிதமும் நின்னை நினைத்து நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். அதர்வாவின் இரும்பு கரத்தில் சிக்கிக் கொண்ட அமுதா அவன் பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முயற்சித்தாள். ஆனால் பருந்திடம் சிக்கிய கோழி குஞ்சின் கதையாகத்தான் அமுதாவின் நிலையும் இருந்தது. அதர்வா பலசாலிதான், அதற்கும் மேல் அவள் மீது அவனுக்கு கோபமும் இருக்கிறது அல்லவா? அறைக்குள் வந்த அதர்வா அவளை கீழே இறக்கிவிட்டு கதவை சாத்தி தாழிட்டான். டேய் என்று கத்தியபடி அவனை நெருங்கிய அமுதா கன்னத்தில் பலார் என்று கையை வீசி ஒரு அறை விட்டான். உன்கிட்ட எத்தனை தடவடி சொல்றது, என்ன மரியாதை இல்லாம பேசாத, கூப்பிடாதேன்னு. கன்னம் விண் விண் என்று வலிக்கத்தான் செய்கிறது. அதை பொருட்படுத்தாது நீ உன்னுடைய மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? திரும்பவும் மரியாதை இல்லாம பேசுற. நீ இல்ல, நீங்க உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேளுடி. நீ மட்டும் என்ன டீ போட்டு கூப்பிடலாமா? அப்படிதான் கூப்பிட முடியும். அப்படின்னா என்னாலையும் இப்படிதான் கூப்பிட முடியும். மீண்டும் பலார் என்று அவள் கன்னத்தில் ஒரு அறை விட்டவன், நீ போடுற ஒவ்வொரு டாக்கும் உன் கன்னத்துல இப்படி ஒவ்வொரு அடி விழுந்துட்டே இருக்கும். கோபமாக அவனை பார்த்தவள், மரியாதைன்றது யாரும் கேட்டு வாங்குற பொருள் இல்ல. ஒருத்தரை பார்த்தா இன்னொருத்தருக்கு தானா அதை கொடுக்க தோணணும். அலட்சியமாக அமுதா கூற, சில இடங்கள்ல ஐ மீன் மரியாதை தெரியாத உன்ன மாதிரி சில ஜென்மங்கள் கிட்ட மரியாதையை கேட்டுதான் வாங்கணும். கொடுக்காட்டி கொடுக்க வேண்டியதை கொடுத்து வாங்க வேண்டியதை வாங்கணும். அதுதான் ஏன் பாலிசி. அதை பத்தி எல்லாம் அப்புறமா உனக்கு கிளாஸ் எடுக்கிறேன், இப்ப வா என்றவன் அவள் கையை பிடித்து இழுத்து படுக்கையில் தள்ள, அவன் எதிர்பாராத அந்த கணம் சட்டென்று தன் காலை உயர்த்தி அவனை ஒரு உதை உதைத்தாள். இதை அவன் எதிர்பார்க்கவில்லை. தடுமாறிதான் போனான். பிடியை விட்டுவிட்டு அவன் 2 அடி பின்னால் சென்றான். மீண்டும் கையை நீட்டி அவளை எட்டி பிடிக்க அவன் முயல, அவனை தாக்க அவள் தயாராக, அவனும் அவளை தாக்க தயாராகிவிட்டான். இருவருக்கும் இடையில் பலத்த மோதல். தான் அமுதாவை குறைத்து மதிப்பிட்டு விட்டோமோ என்று அவளது ஒன்றிரண்டு தாக்குதலில் அவனுக்கு தோன்றியது. ஆனாலும் அவளிடம் தோற்று போவானா என்ன? அவள் தாக்குதலை முறியடித்து அவளை படுக்கையில் சாய்த்து அவளது சுடிதார் துப்பட்டாவை வைத்தே அவளது இரு கரத்தையும் கட்டிலில் கட்டி போட்டான். டேய், நீ மட்டும் என்ன தொட்ட அவ்வளவுதான். என்னடி பண்ணுவ? சத்தியமா நான் உன்னை கொன்னுடுவேண்டா. அவளை ஏளனமாக பார்த்தவன், கொன்னுடுவியா? சரிடி, அதையும் பார்த்துடலாம். உன்னை சும்மா மிரட்டிட்டு விட்டுடலான்னு தான் நினைச்சேன். ஆனா நீ இவ்வளவு தூரம் பேசும்போது உன்னை சும்மா விடலாமா என்றவன் அவள் கத்தலையும் கதறலையும் பொருட்படுத்தாது அவளது உடைகள் ஒவ்வொன்றையாக கிழித்து அவன் எறிய, டேய், என்னுடைய மனசுல வேற ஒருத்தர் இருக்காருடா. அவர் பேர் கூட அதர்வாதான். அந்த பேருக்காக மட்டும் இல்ல, உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் ஏன் உன் குரல் கூட கிட்டத்தட்ட அவர் குரல் மாதிரியே இருக்கு. அதனால மட்டும் கொஞ்சம் சாஃப்டா உன்னை கையாண்டேன். ஆனா அதுவே எனக்கு வினையாயிடுச்சு. இங்க பாரு, வேற ஒருத்தரை காதலிக்கிறவ அவருடைய மனைவிக்கு சமம். அவர் கூட சேர்ந்து என்னால வாழ முடியல. அவர் நினைவிலையாவது வாழணும்னு ஆசைப்படுறேன். என் மனசை கொன்னுடாத. அவளது வார்த்தைகளுக்கு எந்த மதிப்பும் கொடாது அரக்கத்தனமாக அவளை புணர்ந்தான். கசக்கி போடப்பட்ட மலராக படுக்கையில் கிடப்பவளை கைகட்டை அவன் அப்போதும் அவிழ்த்து விடவில்லை. விழிகள் நிறைந்து வழிய அவனை கோபமாக பார்த்த அமுதா, நான் உனக்கு என்னடா துரோகம் செஞ்சேன்? உன்னுடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் என்ன பழி வாங்குற மாதிரியே இருக்கு. உனக்கு எனக்கு அப்படி என்னதான் பகை? ஏன் இவ்வளவு கொடூரமா என்கிட்ட நடந்துகிட்ட? அவளது வார்த்தைகளை காதில் வாங்காதவனாக போர்வையை எடுத்து அவள் மீது போட்டவன் ஒலிக்க ஆரம்பித்த செல்போனை எடுத்து அழைப்பது யார் என்று பார்த்தான். அவனது அப்பா தான் அழைக்கிறார். அழைப்பை ஏற்றவன், சொல்லுங்கப்பா என்றான். அதர்வா, அமுதா அப்பாவுக்கு ஒரு ஆக்சிடென்டா, கொஞ்சம் சீரியஸ்னு அருணகிரி அங்கிள் இப்பதான் போன் பண்ணி சொன்னாரு. நீ அமுதாவை கூட்டிட்டு கிளம்பு. நாளைக்கு ஆதர்ஷினி போறால்ல, அவளை அனுப்பிட்டு நாங்களும் வந்து சேர்ந்துடுறோம். சரிப்பா என்றவன் அழைப்பை துண்டித்து விட்டு செல்போனை படுக்கையில் வீசினான். உன்னுடைய அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், சீக்கிரம் கிளம்பு, ஊருக்கு போலாம் என்று கூறியபடியே அவள் கை கட்டை அவிழ்த்து விட்டான். பதறி போனவள், அப்பாவுக்கு ஆக்சிடென்டா என்று கேட்க, நீ முதல்ல போய் ரெடி ஆயிட்டு வா என்று அவன் கூற போர்வையை உடலில் சுற்றி கொண்டு குளியல் அறைக்கு விரைந்தாள். அமுதாவோடு மருத்துவமனையை அடைந்த அதர்வா நேராக மருத்துவரை பார்க்கத்தான் வந்தான். அவளது அப்பாவை வேறு ஏதாவது மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டுமா என்றெல்லாம் விசாரிக்க, அதுக்கு அவசியமே இல்லை, கொஞ்சம் சீரியஸா தான் இருக்காரு. ஆனாலும் நீங்க எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாலும் இங்க கிடைக்கிற அதே ட்ரீட்மெண்ட் தான் எல்லா இடத்துலயும் கிடைக்கும். அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அதை நாங்க முறைப்படி கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவு நாங்க காப்பாத்த முயற்சி பண்றோம். காப்பாத்த முடியுன்ற நம்பிக்கை எங்களுக்கு நிறையவே இருக்கு. நீங்க போய் மத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க சார் என்று மருத்துவர் கூற அவளையும் அழைத்து கொண்டு ஐசியூக்கு வந்தான். ஐசியூவின் முன்னால் கண்ணீரோடு நிற்கும் அம்மா அக்காவை கண்டதும் நிறைந்து வழிந்து கொண்டிருந்த அவள் விழிகள் மளமளவென்று இன்னும் அதிகமாக கண்ணீரை சிந்தியது. அமுதா கரத்தை பிடித்துக் கொண்ட அம்மா, இது கூட நீ சொன்ன மாதிரியே நடந்துடுச்சுடி என்று கூற, அம்மா நான் வேணும்னே எதுவும் சொல்லலம்மா. அப்பா எங்கேயாவது வெளியே போவாரு, சிலம்பம் கத்து கொடுக்கிற நேரம் ஆகும் போதுதான் கிளம்பி வருவாரு. டைம் ஆயிடுச்சேன்னு ரொம்ப ஃபாஸ்டா புல்லட்டை ஓட்டிட்டு வருவாரு. அதை பார்த்து பயந்து போய் தான் ஆக்சிடென்ட் ஆகிட போது அப்பாவை கொஞ்சம் மெதுவா வர சொல்லுங்கன்னு உங்ககிட்ட சொன்னேன். அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி, நீ சொல்றது எல்லாமே நடக்குது. இப்ப கூட நீ சொன்னதுதான் நடந்திருக்கு. நீ சொன்னா எதுவும் நடக்கும். உங்க அப்பாவுக்கு எதுவும் ஆயிடாது, அவர் பிழைச்சிடுவாருன்னு நீ சொல்லுடி.
அப்பதான் எனக்கு நிம்மதி. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? அப்பாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். அப்படி சொன்னா போதாதுடி, அப்பாவுக்கு எதுவும் ஆகாதுன்னு நீ சொல்லு, உன் வாயால சொல்லு. அம்மா அப்பாவுக்கு எதுவும் ஆகாது, அவர் குணமாகி சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடுவாரு, இது போதும்டி என்றவர் மன நிறைவோடு ஐசியூவை பார்த்தபடி நின்றார். அமுதா அக்கா கணவர் நிரஞ்சனோடு பேசிக் கொண்டிருந்த அதர்வா அவர்கள் உரையாடலை கவனிக்கவில்லை. ஒரு மணி நேரம் கழித்து அமுதாவின் அப்பா அவள் அம்மாவிடம் பேச விரும்புவதாக கூறி நர்ஸ் ஒருவர் அம்மாவை ஐசியூவிற்குள் அழைத்து சென்றார். அனைவரும் பதற்றத்தோடு ஐசியூவையே பார்த்து கொண்டிருக்க சிறிது நேரத்தில் வெளியே வந்த அம்மாவின் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. அப்பா ரொம்ப நல்லா பேசினாரு, அப்பாவுக்கு சீக்கிரமா குணமாயிடும், எனக்கு இப்ப அந்த நம்பிக்கை வந்துடுச்சு அம்மா கூறும்போது அக்கா அஞ்சு ஏதோ ஒரு அதிசய பிறவியை பார்ப்பது போன்று அமுதாவை பார்த்தாள். 2 நாட்கள் அனைவரும் ஐசியூ வாசலிலேயே தவம் கிடந்தனர். அதர்வாவின் அப்பா அம்மாவும் வந்து சேர்ந்திருக்க இன்று மாலை அமுதா அப்பா அறைக்கு மாற்றப்பட்டார். அதர்வா எடுத்துக்கொண்ட விடுப்பு நாளை முடிகிறது. அவனது அப்பா அம்மாவும் மும்பை திரும்ப தயாராகி கொண்டிருக்க அவர்களோடு புறப்பட அதர்வாவும் தயாரானான். அமுதாவின் அருகில் வந்தவன், அமுதா நீ என் கூட வரியா என்று கேட்டான். அவள் பதில் ஏதும் கூறும் முன், இல்லப்பா, அமுதா பக்கத்துல இருக்கும்போது ஏதோ மனசுக்கு ஒரு ஆறுதலும் தைரியமும் கிடைக்குது. அமுதா கொஞ்ச நாள் இங்க இருக்கட்டும். அவள் அம்மா அப்படி கூற அமுதாவை பார்த்தவன், சரி நாங்க கிளம்புறோம், நான் நாளைக்கு வேலைக்கு போயாகணும், அப்பாவும் நாளைக்கு வேலைக்கு போயாகணும் என்று கூறிவிட்டு அனைவரிடமும் விடை பெற, அமுதா வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்பிட்டு வாம்மா அம்மா கூற வேண்டா வெறுப்பாக எழுந்து வாசல் வரை வந்தாள். நீ இங்க இருந்து வர விரும்பும் போது எனக்கு போன் பண்ணு, வந்து கூட்டிட்டு போறேன். அவனும் வேண்டா வெறுப்பாக தான் கூறினான். சாரி மிஸ்டர் அதர்வா, இனிமே உங்க வீட்டுக்கு வரணுன்ற எண்ணம் எனக்கு துளியே இல்ல. உங்களுக்கு பயந்துன்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. உங்க வீட்டுக்கு வந்தா சத்தியமா நான் உங்களை கொன்னுடுவேன். உங்க அப்பா அம்மாவுக்கு உங்களை பிச்சையா நான் போடுறேன், பொழைச்சு போங்க. இனிமே என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போகணும்னு நீங்க கனவுல நினைக்காதீங்க. அப்படி நீங்க என்ன கூட்டிட்டு போகணும்னு நினைச்சா உங்க எமனை தான் நீங்க கூட்டிட்டு போறீங்கன்றத மறந்துடாதீங்க. ஆனா நான் மும்பை வருவேன். உங்களை பார்க்கவோ உங்க கூட வாழவோ இல்ல. அங்க எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு உடனே கிளம்பிடுவேன். அப்புறம் என்னுடைய வாழ்வும் சாவும் இந்த பொற்களஞ்சியத்திலேயா தான் இருக்கும். ரொம்ப நல்லதா போச்சு, ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்க, பாய் என்றவன் சற்று தள்ளி நின்று கொண்டிருந்த தன் அப்பா அம்மாவோடு வந்து சேர்ந்தான். மூவரும் மருத்துவமனை வாசலை நோக்கி நடக்கும்போது அவனது நடை கூட அதர்வா நடையை ஒத்திருப்பதை வியந்து பார்த்தவள் அவன் கண்ணிலிருந்து மறைந்த பிறகுதான் திரும்பி அப்பா அறைக்கு வந்தாள். மருத்துவமனை வாசம் முடிந்து ஊர் திரும்பியவர்களுக்கு ஒரு செய்தி காத்திருந்தது. கலைச்செல்வி தன்னால் தன் கணவனின் குடும்பத்திற்கு ஒரு வாரிசை கொடுக்க முடியவில்லையே என்ற வேதனையில் தன் கணவனை விட்டு பிரிந்ததோடு தாலியை கழற்றி உண்டியலில் போட்டுவிட்டு துறவரத்தை ஏற்றுக்கொண்டு அம்மன் கோயில் பூசாரியாகிவிட்டாள் என்ற செய்திதான் அது.
அமுதா கூறிய இன்னும் ஒரு சம்பவம் நடந்தேறியிருக்கிறது. அவள் அம்மா அவளை ஒரு தெய்வ பிறவியாகவே பார்க்க ஆரம்பித்து விட்டார். நாட்கள் மெல்ல நகர ஆரம்பித்திருந்தது. அவள் அப்பாவும் நன்றாக குணமாகி சிலம்பம் கற்றுக் கொடுக்கவும் ஆரம்பித்து விட்டார். ஆனால் அவள் அதர்வா வீட்டிற்கு திரும்பி செல்லவில்லை. அவள் அப்பா அம்மா அதை பற்றி கேட்கும் போது, இல்லம்மா அவர் ஒரு டூர் போயிருக்காரு, வந்ததுக்கு அப்புறமா என்ன போக சொன்னாரு என்று கூறிவிட அவள் அருகில் இருப்பது ஏதோ அந்த தெய்வமே அருகில் இருப்பது போல் அவளது அப்பா அம்மாவுக்கு தோன்ற அவர்களும் மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை. ஆனால் அதர்வா அம்மா தினமும் அழைத்து, நீ எப்பம்மா வர என்று கேட்பார். வர அத்தை என்று கூறி நாட்களை கடத்தி கொண்டிருந்தாலே தவிர மும்பை செல்ல அவள் தயாராகவில்லை. அவள் வேண்டும் என்றே நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறாள் என்று அதர்வா அம்மாவுக்கு புரிந்தது. அதை பற்றி அதர்வாவிடம் பேச, அம்மா அவளுக்கு என் கூட வாழ விருப்பம் இல்லைன்னா அங்கேயே இருக்கட்டும் என்று அவன் கூற, அதர்வா நீ ஹரிணிய மனசுல வச்சுக்கிட்டு அமுதா கிட்ட ஏதாவது தப்பா பேசினியா? சந்தேக பார்வையை அவன் மீது வீசியபடி அம்மா கேட்டார். ஆம் என்று அவன் தலையை மட்டும் அசைக்க பலார் என்று ஒரு அறை அவன் கன்னத்தில் பலமாக வந்து வீழ்ந்தது. அடித்தது யார் என்று பார்த்தான். அலுவலகம் முடிந்து அப்போதுதான் வீட்டிற்கு வந்திருந்த அவன் அப்பா கோபமாக அவன் அருகில் நிற்கிறார். உன்னால ஹரிணிய மறக்க முடியாதுன்னு எங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா அதுக்காக கட்டின பொண்டாட்டிய இப்படிதான் தள்ளி வைப்பியா? அந்த பொண்ணு மனசு எப்படி வேதனைப்படும்? அவளை கட்டி வச்ச அவ அப்பா அம்மா மனசு எவ்வளவு வேதனைப்படும். நாளைக்கே போய் நீ அவளை கூட்டிட்டு வர. அப்பா கோபமாக கூற, இல்லப்பா அவளுக்கு விருப்பம் இருந்தா என்ன தேடி வரட்டும், இல்லையா அங்கேயே இருக்கட்டும் என்று கூறியவன் அவனது அறைக்கு சென்று கதவை தாழிட்டான். படுக்கையில் வந்து வீழ்ந்தவனின் செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தான். ஹரிணியின் எண்ணுக்கு அமுதாவிடமிருந்து அழைப்பு. ஹரிணி இறந்த பிறகு அவளது சிம்மை அவளது அப்பா அம்மாவிடமிருந்து கேட்டு வாங்கி கொண்டான் அதர்வா. அதை அவனது செல்போனில் போட்டு வைத்திருக்கிறான். அந்த சிம் அவனுடன் இருக்கும் போது ஹரிணியே உடன் இருப்பது போல் ஒரு உணர்வு. ஒரு முறை அழைத்து ஓய்ந்த செல் மீண்டும் ஒலித்தது. 5-6 முறை அழைத்தும் அவன் அழைப்பை ஏற்கவில்லை. பல முறை அழைத்தும் ஏன் ஹரிணி அழைப்பை ஏற்கவில்லை? இந்த எண்ணை மாற்றிவிட்டாளா என்ன? இல்லை அவளது எண்ணை தான் பிளாக் செய்து வைத்த கோபத்தை காட்டுகிறாளா? அமுதாவுக்கு புரியவில்லை. இரவும் ஒரு 5-6 முறை அழைத்தாள். அப்போதும் அழைப்பு ஏற்கப்படவில்லை. உறக்கம் வராமல் உருண்டு புரண்டு படுத்தவள் அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு கோயிலுக்கு வந்தாள். கோயிலில் கூட்டம் எதுவும் இல்லை. பூஜையை முடித்துவிட்டு கோயில் மண்டபத்தில் வந்து அமர்ந்தாள் அமுதா. ஒரு மணி நேரம் ஓடியிருக்கும். எப்போது கோயிலில் ஒருவரும் இல்லை. பூஜைகளும் முடிந்திருந்தது. கோயில் பூசாரி கலைச்செல்வி ஓடி சென்று ஒரு மரத்தடியில் அமர்ந்து வாந்தி எடுத்தாள். கலைச்செல்விக்கும் அமுதாவுக்கும் ஒரே வயதுதான். ஓடி சென்று அவள் தலையை பிடித்துக் கொண்டாள் அமுதா. வாந்தி எடுத்து முடித்தவள் மெல்ல எழுந்து நின்று தன் அருகில் நிற்பது யார் என்று பார்த்தாள். அமுதாவை கண்டதும், நீயா? நீ இன்னும் கோயிலிருந்து போகலையா என்று கேட்டாள். இல்ல. உனக்கு என்னாச்சு, ஏன் வாந்தி எடுக்கிற? உடம்பு முடியலையா? ஆமாடி, தலை சுத்துது.
வாந்தி வாந்தியா வருது, ஏதாவது புளிப்பா சாப்பிடணும் போல எல்லாம் தோணுதுடி. ஏய் என்னடி புலத்தாச்சி பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க? உன் புருஷன் வந்து போறாரா என்ன? குறும்பாக அமுதா கேட்க ஆடி போன கலைச்செல்வியின் முகத்தில் டன் டன்னாக அதிர்ச்சி. அதை கண்ட அமுதா, சாரிடி, நான் சும்மா தமாஷ் பண்ண. காய்ச்சல் ஏதாவது உள்ள இருந்தா கூட இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் காட்டும். என்னானாலும் நீ போய் நல்லா ரெஸ்ட் எடு. பூஜை எல்லாம் முடிஞ்சிருச்சுல? முடிஞ்சிருச்சு. வா, உன்னை உன்னுடைய குடிசையில விட்டுட்டு நான் வீட்டுக்கு போறேன். அவளை அழைத்து வந்து கோயிலுக்கு வெளியே இருக்கும் கலைச்செல்வியின் குடிசையில் விட்டுவிட்டு வீட்டிற்கு சென்றாள் அமுதா. கலைச்செல்வி அந்த குடிசையில் தனியாக தான் இருப்பாள். இரவு மட்டும் துணைக்கு ஆசிரமத்தில் இருக்கும் குருவின் சிஷ்யர்களில் யாராவது ஒருவர் வந்து படுத்துக் கொள்வதுதான் வழக்கம். பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.